Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் கிரகணமானது நடக்க போகுது. ஸோ இந்த கிரகணம் நடக்கக்கூடிய தேதி, நேரம், அந்த கிரகணம் எங்கு தெரியும் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதே போல் இந்த கிரகணத்தால் மேச ராசினியர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். அதனால இந்த வீடியோவை மேசராசினியர்கள் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த கிரகணத்தால் உங்க வாழ்க்கையில புதிய விதமான ஒரு மாற்றங்கள், அதாவது நீங்க எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் கண்டிப்பா நிகழ உள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கிரகணம் அப்படின்னா என்ன, இந்த சந்திர கிரகணம் எப்போ தோன்றுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சந்திர கிரகணம் இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாவே சொல்லலாம். பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில் சூரியன் வரும்போது அந்த வானியல் நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சந்திர கிரகணம் சனாதன தர்மத்தில் ஒரு அமங்கல நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மங்களகரமான மற்றும் மங்களமான செயல்கள் தடை செய்யப்படுகின்றன. சந்திர கிரகணம் பௌர்ணமி நாளில் நிகழ்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் புத்தாண்டின் முதல் சந்திர கிரகணம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய நேரம், சூத காலம் மற்றும் அது எங்கு தோன்றும், இந்த மாதிரி பிற முக்கிய விஷயங்களை வாங்க இதனை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் எப்ப நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட கணக்குகளின்படி இந்த சந்திர கிரகணம் மார்ச் பதினான்காம் தேதி காலை பார்த்தீங்கன்னா ஒன்பது இருபத்தி ஒன்பது மணிக்கு தொடங்குகிறது. அதே போல எத்தனை மணிக்கு இந்த சந்திர கிரகணம் முடிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்பகல் மூணு இருபத்தி ஒன்பது மணிக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணத்தை இந்தியாவில் பார்க்கவே முடியாதுங்க. இதன் காரணமாக சூத காலமும் நாட்டில் செல்லுபடியாகுது அப்படின்னு சொல்லப்படுது. நாசாவின் வலைதளத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் சந்திர கிரகணம் அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்காவில் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணத்தின் சூத காலம் எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பு சூத காலம் நடைபெறுகிறது. ஆனால் இந்தியாவில் சந்திர கிரகணம் தென்படாத போது சூத காலமும் தென்படாது அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணத்தின் போது வழிபாடு தடை செய்யப்படுகிறது. கிரகண காலம் வரை கோவில்களின் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடவுள்கள் மற்றும் தேவியர்களின் சிலையை தொடுவது தடை செய்யப்பட்டுள்ள ஒரு விஷயமா கண்டிப்பா இருக்கிறது. சந்திர கிரகணத்தின் போது ராகுவின் தாக்கம் கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால இந்த காலகட்டத்தில் உணவை சமைக்கவோ அல்லது உட்கொள்ளவோ கூடாதுங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், நோய்வட்டப்பட்டவர்கள் மற்றும் குழந்தைகள் தேவைப்படும் போது உணவுகளை நீங்க உண்ணலாம். ஜோதிடத்தின் படி பார்த்தீங்கன்னா கிரகணத்தின் போது ஒருவர் தூங்கவே கூடாதுங்க. அதாவது கூர்மையான பொருட்களையும் இந்த நேரத்தில் நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த சந்திர கிரகணமானது இந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி அன்று நிகழப்போகுது. ஸோ இந்த சந்திர கிரகணம் அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். அதாவது இந்த வீடியோவில் நீங்கள் இந்த கிரகணத்தன்று என்ன மாதிரி விஷயங்களை செய்யலாம், என்ன மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு நடந்து கொள்ளலாம். இந்த சந்திர கிரகணம் அப்படின்னா என்னன்னு பார்த்துருப்பீங்க. அதே போல் என்னைக்கு தொடங்குது, அதே போல் எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரத்தில் முடிவடைகிறது அப்படிங்கிறதையும் தெரிந்திருப்பீங்க. இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் மேசராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மேசராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் பார்க்கும் பொழுது ஏழரை சனி நடந்தாலும் இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம், பணமழை கோட்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எந்த மாதிரி விஷயத்தால் இந்த மாதிரி மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்களுக்கு பலவிதமான மாற்றங்களும் அதே போல சனி பெயர்ச்சியுடைய தாக்கத்தால் உங்களுக்கு பலவிதமான திருப்பங்களும் நிகழவுள்ளது. ஸோ அது என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். மேச ராசினியர்களுக்கு சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மார்ச் மாதத்தில் மேச ராசி நேயர்களுக்கான பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் நீங்க எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. மேச ராசி நேயர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்க சனி பெயர்ச்சியானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை மீன ராசியிலே சனி பகவான் இருக்க போகிறார். பொதுவாக ஒரு ராசியில அதிக காலம் இருப்பது பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகமாக அமைந்திருக்கு. பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசியில் சனி பெயர்ந்தாலும் அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமான கிரகமாக சனி கிரகம் இருக்கிறது. கெட்டது இரண்டின் தாக்கமும் அதிக அளவு உங்களுக்கு ஏற்படலாம். அதனால மக்கள் சனி பெயர்ச்சி அதிக அளவு உற்று கவனிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. சனியின் இந்த பயிற்சி பன்னெண்டு ராசியிலும் ஒவ்வொரு மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சனியால் பாதிப்பு உள்ளதை போல சில நன்மைகளும் ஏற்படும். சோ இந்த மாதிரி மாற்றத்தால் மேச ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் சனி பகவானை மனதார வழிபாடு செய்திடுங்க. சோ இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் மேச ராசினியர்களுக்கு என்ன மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதாவது சனி, புதன், சுக்கிரன் ஒரு மாதிரியான நிலையில் இருக்கிற இந்த காரணத்தினால் நீங்க எதிர்பார்க்காத யோகம் கண்டிப்பா கிடைக்கலாம். சூரியன், சந்திரன், ராகு, குரு இந்த கிரகங்கள் நல்ல அமைப்பில் உங்களுக்கு இருக்கிறது. இதனால மேச ராசி நேயர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எதுவுமே இல்லாத சுபமான ஒரு மாதமா, அதாவது சுபமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா அமையலாம். இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் மேச ராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்துடைய காலத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல விதமான திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிரகணத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். இது முயற்சிகளை பழிக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு வேண்டிய அனைத்து விஷயங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கலாம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியுடைய அமைப்பும் உங்களுக்கு வருகிறது. இந்த ஏழரை சனி உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வரக்கூடிய ஏழரை சனியால் நல்ல விதமான சொத்து சேர்க்கை, வீடு, வாகனம், நிலம் சேர்க்கை, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வது, பொன் வாங்குவது போன்ற சுப செலவுகளும் உங்களுக்கு உண்டாகலாம். முப்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய மேச ராசினியர்களுக்கு பார்க்கும் பொழுது முதல் சுற்றில் ஏழரை சனி வந்தாலும் இந்த கிரகணத்துடைய காரணத்தினால் உங்களுக்கு பெரிய செலவுகள் ஏற்படலாம். இரண்டரை வருடங்களுக்கு உங்களுக்கு கெடு பலன்கள் எதுவுமே வராது அப்படிங்கிறது உறுதியாகவே சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரக்கூடிய சனி பெயர்ச்சியின் மூலமாக தான் மேச ராசி நேயர்களுக்கு ஜென்ம சனி ஏற்படலாம். அப்போதுதான் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிக அளவில் ஏற்படும். அதனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிரகணத்துடைய தாக்கத்தால் எந்தவித பாதிப்பும் கண்டிப்பா ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தில் கேது இருப்பது கடன், நோய், வம்பு, அவமானம், வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை விலக்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உங்களுக்கு ஏற்படலாம். இரண்டரை ஆண்டுகளுக்கு எந்த விதமான பெரிய தொந்தரவுகளும் உங்களுக்கு ஏற்படாம இருக்கும் அப்படிங்கிறது உறுதியாகவே சொல்லப்படுது. இந்த சந்திர கிரகணத்துடைய தாக்கத்தால் மேச ராசினியர்களுக்கு தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பான காலகட்டமா உங்களுக்கு அமையலாம். உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வகையில இடமாற்றம் ஏற்படும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதே போல நீங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு பெருகலாம். இந்த மாதிரி மாற்றங்கள் மேசராசினியர்களுக்கு ஒரு புதிய திருப்புமுனையை கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு இருக்கலாம். மேசராசினியர்களுக்கு படிப்படியாக ஆரம்பிக்கும் சிறப்பான முன்னேற்றமான காலகட்டமா இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்க வாழ்க்கை மாறலாம். பெரிய அளவுல பாத்தீங்கன்னா எதை பற்றியும் நீங்க கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியமே உங்களுக்கு ஏற்படாது. சோ இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் மேச ராசி நேயர்களுக்கு இதுவரை நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா பலிக்கலாம். அதே போல சொந்த பந்தங்களிடம் இதுவரை இல்லாத அளவுக்கு இலக்கமான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். ஸோ இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் நீங்களே நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில புதிய திருப்பங்கள் கண்டிப்பா நடக்கலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பு வந்து இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் கண்டிப்பா தவிர்க்கலாம் அப்படிங்கிறது உறுதியாகவே சொல்லப்படுது.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மேச ராசி நேயர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்துடைய தாக்கத்தால் என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல சந்திர கிரகணம் எந்த நேரத்தில் தோன்றுது, என்னைக்கு இந்த சந்திர கிரகணம் நடக்க போகுது அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்கள் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மேசராசி நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.